Welcome to V L K SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடலைப்பருப்பு துவையல் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன், நாலு பூண்டு பல் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், மூணு பீஸ் தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து எல்லாத்தையும் பொன்னரவில் வறுத்து எடுத்துக்கலாம். கடாயை வச்சு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பை நல்லா பொன்னிறவில் வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு வந்து பொன்னிறவில் செவக்கும் போதே இப்போ வந்து நம்ம இந்த ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறவில் வறுத்துக்கணும். கடலப்பருப்பு நல்லா பொன்னிறலாக ஆயிடுச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலேயே வந்து இப்போ வந்து நம்ம காஞ்ச மிளகா, பூண்டு, புளியை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு, மிளகா, புளி நல்லா வறுத்துட்டோம். இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காவை நல்லா பொன்னிறவில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலப்பருப்பு துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வறுத்து செய்யறதால ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தேங்காய் வதக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி பொன்னிறவில் வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடித்து இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய், பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து முதல்ல ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், காஞ்ச மிளகா, பூண்டெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தில் இந்த துவையலை போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.